கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம வந்து thug life படத்தோடைய ரிவ்யூ பண்ணோம் நம்ம சேனல்ல. எல்லா யூடியூபர்ஸும், பெரிய பெரிய யூடியூபர்ஸு, சேனல் வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த thug life படத்தை பத்தி மிகவும் மோசமான ரிவ்யூ தான் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து வெளியில வர ஆடியன்ஸு ஒரு சில பேர் அதை மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதனால என்ன பண்ணாங்கன்னா, மக்கள் நிறைய பேர் படம் பார்க்க புக்கிங் பண்ணாலும் அவங்களுக்கு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எதனாலன்னா படம் போர் அடிக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து மற்ற சேனலை விட நம்ம சேனல்ல வந்து ஒரு நடுநிலையான ஒரு ரிவ்யூ பண்ணியிருந்தோம். நம்ம வந்து உண்மையா உண்மையா சொல்லணும். ஏன்னா இது வந்து மக்களுக்கும் திரைப்படத்துறை தயாரிப்பாளர்களுக்கும் இப்படியான தமிழ் திரைப்படத்திற்கான ஒரு பதிவு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, படம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்கள்லாம் நம்ம பார்த்தோம். வெளில வரும்போது போகும்போது அவங்களாம் எந்த ஒரு மைண்ட் செட்டப்ல பார்த்தாங்கன்னு தெரியல. அதுக்கான பதிலை நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு நிறைய பேர் படம் பார்க்க போயிருந்தாங்க. நம்ம ரிவ்யூலையும் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ரிவ்யூ எந்த யாரும் கொடுத்ததில்லை, நீங்க வந்து உண்மையை சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் நண்பரே, நானும் படம் பார்த்தேன், நல்லா இருக்கு, சூப்பரான பதிவு அப்படின்னு பல கமெண்ட்ஸ்களை நம்ம பார்க்க முடிந்தது. நம் சேனல்ல ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் தோழர்களுக்கும் உறவுகளுக்கும் பெரிய மனமார்ந்த நன்றி அந்த நேரத்துல நம்ம சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கும். அதே போல நம்ம வந்து யாருடைய கமலுக்காக அவரை தூக்கி பிடிச்சோம், இல்லை இது வந்து ரெட் ஜெயண்ட் மூவி டிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து தமிழ் திரைப்படம். தமிழ் திரையுலகில் நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம கடந்த சில வருடங்களாக பார்த்தோம், யாரும் நல்ல படம் வரல, நல்ல படம் வரல, தமிழ்ல இயக்குநர்கள் இருக்காங்களா இல்லையா, இங்க இண்டஸ்ட்ரியில என்ன கதையே வரல அப்படின்லாம் சொல்லி வந்து மற்ற மாநில படங்கள்லாம் தூக்கி பிடிச்சி பேசினாங்க தான். அது ஒரு சில படங்களை தூக்கி பிடிச்சி பேசிட்டு இதுதான் படம் அப்படின்ற மாதிரி ஒரு ஓரளவு நல்லா தான் இருக்கு அந்த படம்லாம். அது தூக்கி பிடிச்சிட்டு பேசுற இந்த காலத்துல இந்த thug life இவங்களை எப்படி பாதிச்சதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனாலதான் இந்த படத்தை பத்தி நம்ம பேசணும், நம்ம சேனல்ல கண்டிப்பா இதை பத்தி பேசணும்னு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணது. ஆஹ் நிறைய பேர் வந்து நான் புக் பண்ணியிருந்தேன் ப்ரோ, நீங்க சொல்றீங்க, நான் வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பவும் வந்து நம்ம சேனல்ல அவங்களே திரும்ப ரிட்டர்ன் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு போனா படம் நல்லா தான் இருக்கு, வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம், ஆனா நெகட்டிவா சொன்னது மாதிரி இல்லை, எல்லாம் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு தெரியலன்னு நிறைய கமெண்ட்ஸுகளை பார்த்தோம். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய ரீல்ஸுங்க, சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா thug life படத்துக்கான ஆதரவு தான் கூடிட்டு இருக்கு. பெரிதும் இப்போ வந்து வரும் சாட்டர்டே சண்டே எல்லாம் புக்கிங் அதிகமாக இருக்கும், ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு சில காட்சிகள் வந்து மிகையாக இருந்தாலும் லாஜிக் சினிமா வந்து லாஜிக்கோட நம்ம பார்த்தோம்னா ஒரு பொழுதுபோக்கு அம்சமே கிடையாது. ஏன்னா லாஜிக் இல்லாததுதான் சினிமா. அந்த திரைப்பட வாழ்க்கை வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சம். அந்த பொழுதுபோக்கு அம்சமா பார்த்துட்டு வந்துடணும். அதுல லாஜிக்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கையும் சினிமாவும் ஒன்றிணைத்து நம்ம பார்த்தோம்னா ஆஹ் படம் பார்க்கவே முடியாது, எந்த கதையும் வராது. அப்படின்னு பார்க்க போனா எவ்வளோ ஹீரோ வந்து எப்படி ஒல்லியா இருப்பாரு, இல்லைன்னா குண்டா இருப்பாரு, இல்லை பார்க்கறதுக்கு சோப்பலாங்க இருப்பாரு, பத்து இருபது பேரை அடிச்சு தும்சம் பண்ணுவாரு. உண்மையா பார்க்க போனா ஒரே ஒரு ஃபைட்டர் கிட்ட அந்த ஹீரோ மாட்டினார்னா நசுக்கி எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பாடி பில்டர் அப்படி இருப்பாரு நல்லா. ஆனா ஹீரோ வந்து அப்படியே சும்மா நார்மலா தான் அப்படி பார்க்கறதுக்கு இருப்பாரு. இதுதான் இது வந்து லாஜிக்னு நீங்க சொல்ல முடியுமா? நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி எடுத்துருவாரு ஹீரோவை. உண்மையான இது அர்த்தம் இதுதான். அப்படி இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம், அந்த ஹீரோ வந்து பத்து பேரை அடிக்கிறாங்கன்னா அதை ஏத்துக்க முடியுது உங்களால? இந்த மாதிரி ஒரு கதைகளத்தை வந்து ஏன் உங்களால மைண்ட் செட்டப்ல ஏத்துக்க முடியலன்னு என்னன்னு தெரியல. இந்த படத்துல இவங்க எதிர்பார்த்த பாடல்கள் இல்லை, அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த படத்தை வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மைதான், இந்த முத்தை மழை சாங்லாம் சூப்பரான சாங்கு, ஒரு செந்தமிழில வந்து செதுக்கி இருந்தாரு ஏஆர் ரகுமான்லாம். அந்த கோரஸ் எல்லாம் போட்டு, இப்பெல்லாம் யாருங்க கோரஸ் போடுறா? கோரஸ் எங்கேயாவது வருதா சினிமாவில்? சினிமாவில் தமிழ் பாடல்ல அதிகமாக ஒரு கோரஸ் எங்கெங்க என்ன அந்த சந்தங்கள், அந்த அந்த ஹம்மிங்கு, அந்த எல்லாமே கேட்கும்போது அவ்வளோ இனிமையா இருக்கு. அவங்களுக்கு தனி சம்பளம் கொடுக்கணுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் இப்போ அந்த பாடகர்கள்லாம் இசையமைப்பாளர்கள்லாம் அதெல்லாம் சேர்க்குறாங்களேன்னு தெரியல. இந்த மாதிரி பாடல்கள் வரும்போது கேட்கும்பொழுது எப்படி இருக்கு, ஒர்த்தா இருக்கு பாட்டை திரும்பி திரும்பி கேட்கும்பொழுது. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சின்ன ஒரு கீபோர்டு ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டு லைவ் மிஸ் பண்ணாம எல்லாத்தையுமே கம்போஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த எல்லாத்தையுமே அந்த சிஸ்டத்துல வந்து அப்டேட் சாஃப்ட்வேர் நிறையா இருக்கு, அதை எடுத்து போட்டு கம்போஸ் பண்ணி ஒருத்தரை கூப்பிட்டு மேல் சிங்கரோ இல்லை ஃபீமேல் சிங்கரோ கூப்பிட்டு வச்சு பாட வச்சிடுறாங்க. அப்படிதான் இப்போ இண்டஸ்ட்ரியில இப்போ போயிட்டு இருக்கு. ஆனா எல்லாரையும் வச்சு இசையமைத்து கோரஸு அதுக்குன்னு வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கு பாடல் நம்ம கேட்டு. அப்போ அந்த மாதிரி பாடல்கள்லாம் எதிர்பார்த்து சில ரசிகர்கள்லாம் போவாங்க. அது இல்லாத போது அவங்களுக்கு ஒரு சில ஏமாற்றத்தின் விளைவாக கூட இப்படி அவங்க பேசியிருக்கலாம். அல்லது நம் ஏற்கனவே வீடியோவில் குறிப்பிட்டது போல சில பேர் இந்த சம்பவத்தை வச்சு திட்டமிட்டு பேசியிருக்கலாம். இப்போ என்னன்னா தலைகீழா மாறி போச்சு ரிவ்யூலாம். அதே மாதிரி என்ன சொல்றேன்னா, இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இன்னும் அவங்க தான் சினிமாவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே காப்பாத்துற மாதிரி. இப்போ கமலஹாசன் இந்த சிம்பு வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, கோவத்துல போயிட்டாரு, ஐயா கமலஹாசன் மேல கோவத்துல போயிட்டாரு அப்படி இப்படின்னா நிறைய பேர் சொல்லி இது பண்றாங்க. என்னமோ அவங்க வீட்லயே இவங்க போய் வந்து அவங்க ஃப்ரெண்டு மாதிரியும் மச்சான் மாதிரியும் மாமா மாதிரியும் அவங்க வீட்டுல என்ன நடக்கும் பல காரணங்களுக்காக போகலாம். அதனால மக்கள் வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இந்த ரிவ்யூஸ்லாம் பா பார்க்காதீங்க.
உங்களுக்கே தெரியும் இந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, படத்தை நன்கு அறிந்தவர்கள், படத்தை படமா பார்க்கக்கூடியவர்கள், பொழுதுபோக்கு அம்சத்தோட பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், படம் நல்லா இருக்கு பார்க்கலாம், இந்த சீன்லாம் இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி சொல்லலாம். ஆனா இந்த ரிவ்யூவே என்னன்னு தெரியாத சில பேர் என்ன பண்றாங்கன்னா, படம் பார்க்க அப்படியே ஒரு செம்மறியாடு கூட்டம் எப்படி இருக்குமா, அந்த செம்மறியாடு வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு கொம்பு அப்படி வச்சோம்னா ஒரு ஆடு தாண்டனா எல்லா ஆடும் தாண்டும். அதே போலதான் அந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாம், யூடியூப் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் ஒருத்தவன் படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டா தொடர்ந்து எல்லாமே அப்படியே சொல்றான், படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு. இவன் படம் பாக்குறாங்களா இல்லையான்னு என்னன்னு புரியல நமக்கு. அதே போல எல்லாருமே படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம சேனல்லால தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தக் thug life படத்துக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்ற ரிவ்யூ பண்ணோம். அதை பெரும்பாலானோர் வந்து பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சூப்பரா இருக்கு, நடுநிலைமையா பண்ணிருக்கீங்க, எனக்கு கரெக்டான ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, நாங்கள் படம் பார்த்தோம், நல்லா இருந்தது, உங்க ரிவ்யூவும் கரெக்டாக இருந்தது, படமும் நல்லா இருந்தது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுற நம் உறவுகளுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உண்மையை உடனுக்குடன் நம்ம சேனலில் வரும். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த உண்மையான செய்திகள் அனைத்தும் நிறைய பேர் பார்ப்பாங்க. இது ஏன்னா ஒரு சில யூடியூபர்ஸ் மட்டும், ஒரு சின்ன சேனல் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க சொல்லுறது தான் செய்தி, அவங்க போடுறது தான் செய்தி அப்படின்னு தூக்கி பிடிச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பொய்யை கூட பெருசு பெருசாக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன சேனல்லாம் வளரணும்னா மக்களாகிய உங்களுடைய சப்போர்ட்டு தேவை. அதனால நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் வரக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அரசியல் நிகழ்வாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நம்ம சேனல் நடுநிலைமையோட சுட்டி காட்டும். அதுல எந்தவித பயமும் இல்லை. நம்ம சேனலுக்கு அனைத்தையும் பேசும். அதனால அனைவருக்கும் நம்ம சேனலை கொண்டு சேருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். நன்றி, வணக்கம்.